ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு தரவே உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியப்படுத்தாமல் கேள் என் தங்கமே. முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. உனக்கான நல்ல செய்தியை உன் அப்பன் எடுத்து வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக காத்திருந்தாயோ, எதை எதிர்பார்த்து எதையெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது உன் கண்முன் எல்லாம் நிகழப்போகின்றது என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை துணை முக்கியமான முடிவோடு இப்பொழுது உன்னை தேட வரப்போகின்றார் என் தங்கமே. ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டுதான் இனி உன்னை பார்ப்பேன் என்று என்னிடம் அவர் கூறியதை அவர் இப்பொழுது செய்ய போகின்றார் என் தங்கமே. அவர் சொன்னது போல ஒரு முடிவை எடுத்துவிட்டுதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. இனி என்னுடைய வாழ்க்கையில் நீ மட்டும்தான், நீயே என்னுடைய ஒரே சொந்தம் என்றும், இனி நீ இல்லாமல் நான் இல்லை என்றும், நாம் இருவரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்வோம் என்றும், நமக்குள் இனி பிரிவு என்ற ஒன்று இல்லாமல் போகட்டும் என்றும், இனி இந்த போன்ற பிரிவுகள் வராமல் பார்த்து கொள்ளலாம் என்றும் அவர் உன்னிடம் வந்து கூறி இந்த பிரிவை சமாதானப்படுத்த போகின்றார் என் தங்கமே. அப்படி நமக்குள் பிரிவு ஏதாவது வரும்படி இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போய் கொள்ளலாம் என்று அவர் உன்னிடம் சமாதானம் பேச போகின்றார் என் குழந்தையே. அவர் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது என் குழந்தையே. இதை நீங்கள் கண்டிப்பாக ஒன்றாக இருக்க வேண்டிய காலகட்டம் என் குழந்தையே. இனி சந்தோஷமாக வாழ வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருவரும் இப்படி ஒருவருக்கொருவர் பிரிந்து இருக்க வேண்டிய காலங்கள் எதற்கு? இருவரும் இணைந்து சந்தோஷமாக வாழ்வோம். இந்த வாழ்க்கையில் பிரிவு என்ற ஒன்று நமக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால் நல்லது அனைத்துமே புரிந்து நல்லபடி செய்து தவறுகளை அனைத்துமே திருத்தி கொண்டு அனைத்து தவறுகளையும் புரிந்து அவர் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமே நீ மட்டும்தான் என்று இருக்க போகின்றார் என் குழந்தையே. உனக்கு உண்மையாக இருக்க போகின்றார் என் தங்கமே. என்றும் என் துணை உரிமை இடம் மட்டுமே உரிமை இருக்கின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டார் என் குழந்தையே. இப்பொழுது என் துணையிடம் உறுதி அளிப்பேன், இது போன்று இனிமேல் நடக்காது என்று முக்கியமான முடிவை எடுத்துக்கொண்டு உன்னிடம் உன்னை தேடி உன் உயிருக்கு உயிரான துணை வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. நீ அனுபவித்த கஷ்டங்களை பார்த்து நான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன் என்று நான் சொல்கின்றேன் என் குழந்தையே. நீ பட்ட கஷ்டங்களை உன் அப்பன் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இனி இது போன்ற கஷ்டங்கள் உன்னிடம் நான் அனுப்ப மாட்டேன் என் தங்கமே. உன் பக்தர்களை நான் என்றும் சோதிப்பேனே தவிர எப்பொழுதும் கைவிட்டுவிட மாட்டேன் என் குழந்தையே. நீ என்னிடம் மனம் உருகியும் கண்ணீர் பெருக்கெடுத்தும் என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டதை நான் விரைவில் நிறைவேற்றப் போகின்றேன் என் குழந்தையே. நான் உனக்கு அந்த அருளை அருளப் போகின்றேன் என் குழந்தையே. முடிவோடு இப்பொழுது உன் துணை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உன் அன்பை உணர்ந்து கொண்டார் என் குழந்தையே. உன் நிலையை அவர் புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. உன் அன்பை யார் ஒருவர் உதாசீனப்படுத்தி செல்ல நினைக்கின்றாரோ அந்த நபரை இருந்து நகர்ந்து விடு என் குழந்தையே. நீயாகவே அவரிடமிருந்து சற்று விலகிவிடு என் தங்கமே. அது யாராக இருந்தாலும் சரி, உன்னை உதாசீனப்படுத்துவர்கள் முன்னில் நீ செல்வது தவறு என் குழந்தையே. அன்பின் வலிமையை புரிய வைக்கத்தான் இத்தனை கஷ்டங்கள் பட்டு கொண்டிருந்தேன். அன்பின் வலிமை தெரிய வேண்டும் என்றால், உன் அன்பின் அருமை அவருக்கு தெரிய வேண்டும் என்றால் சற்று வலிகளையும் சற்று அனுபவங்களையும் அவர் பெற வேண்டும் என் குழந்தையே. அப்பொழுதுதான் உன் அன்பின் அருமையை அவர் புரிந்து கொண்ட பிறகுதான் இப்பொழுது அவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நீயே முக்கியம் என்று முடிவெடுத்து உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கூடி வரப்போகின்றது. நீ தாமதமாக இதை கேட்காதே என் குழந்தையே. நீ நீ என்னிடம் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல் அத்தனையுமே நிறைவேறப் போகின்றது என் குழந்தையே. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாற்றி தரப்போகின்றேன் என் தங்கமே. உன் கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுக்கப் போகின்றேன் என் குழந்தையே. உன் பொறுமைக்கும் நிம் நிதானத்திற்கும் இப்பொழுது ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீணாகவில்லை என் குழந்தை. யாரை தேடி எதை தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என் குழந்தையே. உன் அன்பை புரிந்து அவரே உன்னை தேடி வரப்போகின்றார் என் குழந்தையே. உன்னை தேடி உன் துணை வரப்போகின்றார் என் தங்கமே. வரும்பொழுது அதிர்ஷ்டமும் தானாக அவருடன் சேர்ந்து உன்னை தேடி வரப்போகின்றது என் குழந்தையே. நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் அருமையான முறையில் சந்தோஷமாக மாறப்போகின்றது என் குழந்தையே. நிம்மதியான உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் இத்தனை பாடுபட்டேன். அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் குழந்தையே. நிம்மதி என்ற சொல்லை எப்பொழுதுதான் கேட்பேன் என்று என்னிடம் நீ கேட்ட பதிலுக்கெல்லாம் இப்பொழுது விடை கொடுக்க போகின்றேன் என் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் பூத்து குலுங்க போகின்றது. நீ வேண்டி நின்ற அல்லாய அல்லவா என் குழந்தையே, அது எல்லாம் இப்பொழுது உன் அப்பன் உன்னை தேடி வர செய்ய போகின்றேன் என் குழந்தையே. அதற்கான தீர்வை உன் அப்பன் நான் கொடுக்க போகின்றேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகின்றாய் என் தங்கமே. உன் துணை அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றாய், அனைத்தையும் முடிக்கப் போகின்றார் என் குழந்தையே. அவர் உன்னை தீராத மகிழ்ச்சியில் வைத்து கொள்ள போகின்றார். உனது தீரான மகிழ்ச்சிக்கு ஆளாகப் போகின்றார் என் குழந்தையே. உன்னோடு நான் இருக்கப் போகின்றேன், உன்னோடுதான் என்னுடைய வாழ்க்கை என்று அவர் உன்னையே நாடப் போகின்றார் என் குழந்தையே. உன்னிடம்தான் நான் வருவேன் என்று அவர் அடம் பிடித்து கொண்டு உன்னை புரிந்த பிறகு அவர் உன்னிடம் வர ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. உன் அன்பின் அருமையை புரிந்து உன் வழிகளையும் புரிந்து உன்னிடமே வரப்போகின்றார் என் குழந்தையே. என் குழந்தையின் அத்தனை வேண்டுதல்களையும் இந்த அப்பனாகிய நான் செய்து முடிப்பேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா என் தங்கமே. என்னுடைய நாமத்தை நீ உன் வாயில் சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் அப்பனின் மனம் குளிர்ந்து அப்பனின் உடல் மெய் சிலிர்த்து போகின்றது என் குழந்தையே. உன்னை நான் ஒவ்வொரு முறையும் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றேன். என் குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் இன்றி நல்ல சிறப்பான தரமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியை கூத்து குலுங்க வேண்டும் என்ற ஆசையில் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே இருக்க நான் இருக்கின்றேன் உன்னோடு. உனக்கு துணையாக என்றும் உன் அப்பன் நான் இருப்பேன் என் தங்கமே. நீ எந்த கவலைகளுமின்றி வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கி சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள் என் குழந்தையே. நீ எந்த விதமான ஆபத்தில் இருந்தாலும், பிரச்சனையில் இருந்தாலும், பிரிவில் வழியில் இது போன்ற எந்த விதமான பிரச்சனையில் இருந்தாலும் உன் அப்பன் உனக்கு துணையாக என்றும் இருப்பேன் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். நீ கவலைகளையெல்லாம் மறந்து வாழ்க்கையின் பயணத்தை தொடங்கு என் குழந்தையே. உனக்கு இனி நல்லதை நடக்க உன் அப்பன் நான் வழி செய்கின்றேன். யாருக்கும் எந்த கெட்டதையும் நினைக்காத என் குழந்தைக்கு, எல்லோருக்கும் நல்லதை மட்டும் என் குழந்தைக்கு இனி நல்லதையே நடத்தி தருவேன். ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. ஓம் சிவலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.